அனைவருக்கும் வணக்கம். இன்று சனீஸ்வர பகவானை பற்றி பார்ப்போம். சனீஸ்வர பகவான் ஜாதகத்தில் உள்ள எட்டாம் கட்டத்திற்கும் பன்னெண்டாம் கட்டத்திற்கும் அதிபதி ஆவார். காரகர் காரகர் என்றால் அவர் ஆயுள் ஸ்தானத்தையும் அழிவு ஸ்தானத்துக்கும் பொறுப்பேற்கிறார். இப்ப மனுஷங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான வேலைகளை செய்வார்கள். மருத்துவராகவும் பொறியாளராகவும் ஜோதிடராகவும் மற்றும் பல தொழில்களை செய்து வருவார்கள். அதே மாதிரி ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு வேலையை செய்வார்கள். அது மாதிரி பார்க்குறப்ப சனீஸ்வர பகவான் ஆயுள் ஸ்தானத்தை, ஆயுள் ஸ்தானம் என்பது மரணத்தை குறிக்கும், துன்பங்களையும் குறிக்கும், கடுமையான துன்பங்கள், தாங்க முடியாத துன்பங்களை குறிக்கும் ஸ்தானம் எட்டாம் ஸ்தானம். பன்னெண்டாம் ஸ்தானம் என்பது விரயஸ்தானம் என்றும் கூறுவார்கள், அழிவு ஸ்தானம் என்றும் சில ஜோதிட நூல்களில் குறிப்பிடப்படுகிறது. இதற்கு காரகர் சனீஸ்வர பகவான் ஆவார். ஏழரை சனி நடக்கும் பொழுது பெரும்பான்மையானவர்கள் வாதம் வம்பு வழக்குகளில் மாட்டிக்கொண்டு சிறைச்சாலைக்கு செல்வதும், காவல் நிலையத்தில் செல்வதும், விபத்துகளில் அடிபட்டு மருத்துவமனையில் பல மாதங்கள் சிகிச்சை பெறுவதும், கடன் வாங்கி துன்பப்படுவதும், பிறரால் ஒதுக்கப்படுவதும், தங்கள் செய்யும் காரியத்தில் தடை, தாமதம் போன்றவை ஏற்படுவதும், இவற்றிற்கான அனைத்திற்கும் காரணம் சனீஸ்வர பகவானின் சம்பந்தமாகும். சம்பந்தம் சம்பந்தம் என்பது ஒரு ராசியின் மேல் சனி பகவானின் பார்வையோ அல்லது தாக்கமோ இருக்குமானால் அது சம்பந்தம் எனப்படும். மேலும் மற்ற கிரகங்களுடன் சேரும் கூட்டணியும் ஒருவரை பாதிக்கும். இப்ப ஏழரை சனின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ராசியில் சனி பகவான் இருக்கிறார் என்றால் அது ஜென்ம சனியாகும். அதாவது ஏழரை சனியில நடுப்பாகும். அந்த ராசிக்கு முன்னாடி இருந்தார்னா அது ஏழரை சனியின் ஆரம்பமாகும். அதே ராசிக்கு பின்னாடி சனீஸ்வரர் இருந்தார்னா அது பாத சனியாகும். அதாவது ஏழரை சனியோட இறுதி காலமாகும். இந்த ஏழரை வருஷத்துக்குள்ள அவங்க உலக வாழ்க்கையை ஏற்றுக்கொள்வார்கள். சனீஸ்வர பகவான் இல்லை என்றால் உலகத்தில் இன்பம் என்பது என்ன என்று யாருக்கும் தெரியாது. அதே மாதிரி நிம்மதி என்றால் என்ன என்பதை பற்றி யாருக்கும் தெரியாது. அவர் இருப்பதனால்தான் இன்பத்தோட இனிமையும் நமக்கு தெரிய வருகிறது. ஆனால் பல துன்பங்களை அனுபவிச்சு அனுபவிச்சு இன்பம்னா என்ன, நிம்மதினா என்ன என்பது பற்றி அவர் நமக்கு தெளிவாக கூறுவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா, எப்பேற்பட்ட கோடீஸ்வரனாக இருந்தாலும், எப்பேற்பட்ட அரசியல்வாதியாக இருந்தாலும், எப்பேற்பட்ட இன்ஃப்ளூயன்ஸ் பதவி அதிகாரம் இருந்தாலும் சனீஸ்வரனுடைய பார்வைப்பட்டால் அவர்கள் மிகுந்த துன்பத்திற்கு உள்ளாவார்கள். உதாரணத்திற்கு இந்திரன் கூட சனீஸ்வர பகவான் தன்னை பிடிக்க வருவதை அறிந்து சாக்கடையில் போய் எலி உருவில் மாறி எலி உருவில் மாறி சாக்கடையில் போய் ஒளிந்து கொண்டார். பின்பு சில நாட்கள் கழித்து வெளியே வந்து சனீஸ்வர பகவானிடம், நான் உன்னிட்டிருந்து தப்பிச்சிட்டேன் பாத்தியா அப்படின்னு சொன்னாரு. நீ எனக்கு பயந்துட்டு நீ சாக்கடைக்குள்ள இருந்த பத்தியா, அதுவே உனக்கு நான் கொடுத்த சோதனையாகும் என்று சொன்னார். இப்ப இந்த கலிகாலத்துல இப்ப லேட்டஸ்டா நடக்கிற நிலவரத்தை பார்த்தீங்கன்னா, டெல்லி முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சிறையில் இருக்கிறார். அவர் முதலமைச்சர், ஒரு நாட்டினோட இந்தியா நாட்டினுடைய முதலமைச்சர், அதுவும் இந்திய நாட்டின் தலைநகரம். ஆனா டெல்லிக்கே அவர் முதலமைச்சர் இருந்தாலும் அவருக்கு சனியின் பார்வைப்பட்டு சனியின் சம்பந்தம் ஏற்பட்டு தற்போது சிறைச்சாலையில் இருக்கிறார். சிறைச்சாலையில் இருந்தாலும் அவர் முதலமைச்சராகத்தான் இருக்கிறார். நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருக்கிறார். அவர் பதவியில் இருக்கும் போதே, மிகப்பெரிய அரசியல் பதவியில் அமைச்சராக இருக்கும் பொழுதே அவர் சிறைச்சாலையில் செல்லும் சூழ்நிலை வந்துவிட்டது. அந்த சனி பகவானோட பார்வை விலகும் பொழுது அவர் தானாக விடுதலை ஆவார். இதுதான் சனீஸ்வரனோட பவர். எப்பேற்பட்ட மனிதர்களையும் அவருடைய பார்வைப்பட்டால் அவர்கள் சிறைச்சாலை செல்வதும் மருத்துவமனை செல்வதும் அவர்களுடைய கோட்டை இடிந்து விழுவதும் நடக்கும். இப்ப இதுல இருந்து எப்படி நம்ம விடுபடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம நிறைய புண்ணியம் செஞ்சோம்னா அந்த புண்ணிய கணக்கு நமக்கு இந்த மாதிரி கஷ்டமான காலகட்டத்தில் நமக்கு கை கொடுக்கும். ஆஹ் அடுத்தது சனீஸ்வரோட காயத்ரி மந்திரத்தை நான் இப்போது கூறுகிறேன். இன்று சனிக்கிழமை. இதை சனிக்கிழமை தோறும் ஒரு நூத்தி எட்டு முறை நீங்க கூறி வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு சோதனைகள் குறைந்து இருட்டான எதிர்காலத்தில் இருட்டான எதிர்காலத்தில் நீங்கள் நடந்து கொண்டிருந்தால் சிறிதளவு வெளிச்சம் தெரியும். அந்த சனி காயத்ரி மந்திரம் என்ன என்பதை பற்றி இப்பொழுது பார்ப்போம். ஓம் காகத்வச்வாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ சனி பிரச்சோதயாத். இதுதான் சனி காயத்ரி மந்திரம். இந்த மந்திரம் நீங்க கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாவே நிறைய கிடைக்கும். அதை பார்த்து நீங்கள் தினமும் கூறலாம். அடுத்ததாக தமிழிலும் இருக்கிறது.
இந்த மந்திரத்தையும் நீங்கள் கூறலாம். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனமை தருள்வாய், சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. இது தமிழில் உள்ள மந்திரம். அதாவது இதுல ஃபர்ஸ்ட் லைன் பார்த்தீங்கன்னா சங்கடம் தீர்க்கும் சனி பகவான். சங்கடம் அப்படின்னா அது தர்றது சனி பகவான் தான். அதாவது தர்ம சங்கடமாகவும் இருக்கலாம், இல்லை இது இப்போ ஒரு முக்கியமான வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க, வண்டி பஞ்சர் ஆகலாம், அதெல்லாம் வந்து ஒரு சங்கடம்னு சொல்லலாம். எவ்வளவோ இருக்கு. அதுதான் ஃபர்ஸ்ட் லைன் சொல்லுது, சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமை தருள்வாய். இந்த ரெண்டாவது லைன் என்ன சொல்லுதுன்னா, ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னா அதோட அதுக்கு சனி பகவானோட அருள் வேணும். அந்த அருள் இருந்தாலும் அந்த நல்ல விஷயங்கள் நடக்கும், இல்லாட்டி அது தடை தாமதமாகும், முடிஞ்சா அது தோல்வியில் கூட போய் முடியலாம். அதான் ரெண்டாவது லைன் பார்த்தீங்கன்னா மங்களம் பொங்க மனமை தருள்வாய், சச்சரவின்றி சாகா நெறியில். அதாவது சச்சரவின்றினா எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம சாகா நெறியில், இந்த அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இந்த சாகா நெறி அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் ஆயுளுக்கு காரகராக இருப்பதுனால் சாகாம இருக்க, உயிரோடு இருந்தாதான் எல்லாமே உலகத்தில் நமக்கு எல்லாமே கிடைக்கும். அதான் சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னொரு தாத்தா அப்படின்னு நாலாவது லைன் முடியுது. இச்சகம், இச்சகம்னா இந்த உலகத்துல வாழ என்னுடைய அருள் வேண்டும் என்று இந்த மந்திரம் tamil மந்திரம் கூறுகிறது. மேலும் சனீஸ்வரனை பத்தி சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, இவருடைய தந்தை சூரிய பகவான். சூரிய பகவானுக்கும் ஆஹ் சனீஸ்வர பகவானுக்கும் பகை. அதாவது பார்த்தீங்கன்னா இயற்கை பகை அப்படின்னு சொல்லலாம். சனீஸ்வர பகவான் கருப்பு நிறத்தை குறிக்கக்கூடியவர், கருமையான உருவமுடையவர், ஆஹ் பல்ல ஒரு கொஞ்சம் நீட்டமா இருக்கும், ஒல்லியான தேகமுடையவர். சூரிய பகவானை பார்த்தீங்கன்னா ஒரு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவர். ஸோ இயற்கையிலே பார்த்தீங்கன்னா இருட்டுக்கு எதிரி வெளிச்சம், வெளிச்சத்துக்கு எதிரி இருட்டு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் ஆவாது. தந்தையாக இருப்பினும் மகனாக இருப்பினும் அவர்களுக்கு ஒத்து வராது. இது ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கிறது. ஆஹ் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அப்போதுதான் நான் போடும் வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.